Hi, welcome back to Healthy Fusion Food. முருங்கைக்கான எல்லாருக்கும் சாம்பார் தான் ஞாபகம் வரும். ஆனால் நம்ம இன்றைக்கி தவா ஃப்ரை ட்ரை பண்ண போகிறோம். இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான பொருள் முருங்கைக்காய், ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, pepper powder and garam masala powder. இது கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளி தண்ணி, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு டாஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி ஊற வச்சுட்டு இது கூட கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சோண்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு ஊற வச்சுடுங்க. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் ரைஸ் ஃப்ளார், கொஞ்சம் ரவை, கொஞ்சம் சால்ட், இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தவாவில் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஹீட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ண முருங்கைக்காவை எடுத்து இதை கூட கொஞ்சம் லைட்டாக டாஸ் மாதிரி பண்ணிவிட்டு அந்த ஒரு கோட்டிங் மாதிரி பைண்ட் ஆகும். அந்த கோட்டிங் எல்லாம் வந்த உடனே இதை தூக்கி நம்ம தவாவில் போடுவோம். கொஞ்சம் மூடி போட்டு அந்த ஸ்டீம்லேயே வேக வச்சுடுங்க. திருப்பி ஓப்பன் பண்ணி திருப்பி போட்டுடுங்க. திருப்பி போட்டு திருப்பியும் கொஞ்ச நேரம் குக் பண்ண வைங்க. இப்போ நம்ம ஸ்பைசி கிறிஸ்பி முருங்கைக்காய் தவா ஃப்ரை ரெடி.